உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலேருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பிரண்டை துவையல். அதை மிக சிறப்பாக எப்படி ஆரோக்கியமான முறையில் செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி இளம் பிரண்டையாகவும் கருவேப்பிலையும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். நம்ம அந்த பிரண்டையை நீங்கள் சூஸ் பண்ணும்போது ரொம்ப இளம் பிரண்டையாக இருக்கணும். கொஞ்சம் முத்தின பிரண்டையாக வாங்கினீங்கன்னா கையெல்லாம் அரிச்சிரும், அப்புறம் சாப்பிட்டாலும் தொண்டையும் அரிக்கும். ஸோ இது போல் துவையல் ரெடி பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ இந்த செய்முறையை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ இந்த பிரண்டையை நல்லா வந்துட்டு அந்த இலையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறது கூட தப்பில்லை. ஆனால் அந்த கணு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு இதுக்கும் நம்மளுடைய எலும்புகள் எப்படி இருக்கோ அந்த ஃபார்ம்லேயே இந்த பிரண்டை இருக்கும். அதனால் மூட்டு வலி, அப்புறம் ஆர்த்ரைட்டிஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோடு சேர்த்து நாம் கருவேப்பிலையும் போட்டு தான் அரைக்க போகிறோம். வதக்கி அரைக்கணும். செய்முறை சொல்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தாக்க மிளகா வற்றல், மிளகு, உளுத்தம் பருப்பு எல்லாமே, தேங்காய் ஒரு மூடி எல்லாமே. ஸோ நம்ம இந்த செய்முறையவே பியூர் நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்து மிளகா வற்றலை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துடுங்க. அதுலேயே மிளகையும் சேர்த்துக்கோங்க. இது நல்ல எதுக்காக ஃபஸ்ட்டு மிளகா வத்தல் போட சொல்கிறேன் அப்படின்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள்லாம் வந்துட்டு அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கிடும். அப்புறம் உளுத்தம் பருப்பு ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நாம் நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துடுவோம். கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துடுவோம். இப்போ இந்த பிரண்டையை நம்ம வாஷ் பண்ணி அதை ஆஞ்சு பண்ணுறோம் இல்லையா, பார்த்தீங்களா கோல்டன் கலர் வந்தாச்சு. இதை இப்போ நல்லா எடுத்து ஆற விட்டுருவோம். இப்போ இந்த பிரண்டையை எடுத்து பண்ணும்போது நம்ம அப்படியே எடுத்து வதக்கிடக்கூடாது. இந்த பிரண்டை ஒவ்வொன்றையும் அந்த ஓரமெல்லாம் போக, that is ஆயணும், ஆஞ்சு the rough portion of the adamant க்ரீப்பர்னு வாங்க இங்கிலீஷில், அது எல்லாத்தையும் டோட்டலாக எடுத்துடணும். நடுவில் இருக்கிற சதைப்பற்றான விஷயம் மட்டும்தான். வழக்கமாக தொகையலுக்கு போடுறதை விட கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டில் புளி, காரம், that is மிளகாய் வற்றல் ரெண்டுமே போட்டுக்கணும். அப்போ அந்த அரிப்பு, அந்த தொண்டையில் கரகரப்பு இதெல்லாம் இருக்காது. கருவேப்பிலை அதையும் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் தனியாக எடுத்து வதக்கிட வேண்டியது தான். இது போல் இப்போ கருவேப்பிலை வதக்கும்போது ஜஸ்ட் லைக் that வதக்கிடாதீங்க. அந்த ஈரத்தன்மை போக வதக்கினீங்கன்னா துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ஒரு அருமையான ருசியோடு இருக்கும். இப்போ இது போல் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு இதை வதக்கிட வேண்டியது தான். பிரண்டையும் நல்லா வதக்கிட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. மற்றது எல்லாத்தையும் நம்ம அந்த மிளகு, மிளகா வற்றல், உளுத்தம் பருப்பு இதெல்லாமும் நாம் வறுத்து எடுத்தாச்சு. தேங்காயை வேணும்னா ஒரு நிமிஷம் போட்டு வறுத்துருங்க, இல்லைன்னா அதை அப்படியே பச்சையாகவும் போடலாம். ரெண்டு ஆப்ஷனுமே அப்ளிகபிள் தான்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். புளி மட்டும் மற்ற துவையல் செய்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், பிரண்டை அரிக்காமல் இருக்கிறதுக்காக. இளம் பிரண்டையாக பார்த்து வாங்குங்க, முத்தல் பிரண்டை வேண்டாம். சரியா? இப்போ என்னோட ஹஸ்பண்டோட மாமி அவங்க கிராமத்துலேருந்து பேசும்போதெல்லாம் சொல்லுவாங்க, முட்டு வலின்னு கவலையே பட வேண்டாம்மா, இது போல் பிரண்டையை வாரத்துக்கு 2 நாள் பண்ணி சாப்பிடு, நிச்சயமாக நல்ல அருமையான ஒரு செய்முறையாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் அருமையாக ஃபாலோ பண்ணி நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இதை பாருங்கள், அந்த ஓரம் ப்ளஸ் அந்த ஒரு ரஃப் போர்ஷன் எல்லாம் ஆஞ்சு வதக்கியிருக்கோம். மற்றதெல்லாமே வதக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். தேங்காயும் போட்டாச்சு, உப்பு தேவையான அளவு அதையும் போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதெல்லாம் வீக்லி ட்வைஸ் அவசியம் பண்ணி கொடுங்க. இந்த பிரண்டையை ஆயறது மட்டும்தான், இளம் பிரண்டையாக வாங்கும்போது உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அதனால் இது பாருங்க, அருமையான ஒரு துவையல். ஸோ ஆரோக்கியத்துக்கு மிகச்சிறந்த வழி, அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸ்லாம் எங்களுடைய சேனலில் அவசியம் உங்களுக்காக செஞ்சு காமிப்போம். ஸோ எங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு 500 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே வந்தாச்சு. So thank you, thank you all.